Hello friends, welcome to Meera Mind Voice. Day 97 Saturday episode in Bigg Boss house. இன்றைக்கி என்ன பெருசாக நிகழ்ந்ததுன்னு பார்த்தா, வினோத்தை ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு அவருக்கு ஒரு ஏவி போட்டது மட்டும்தான் முக்கியமான நிகழ்வாக இருந்தது. அது போக மற்றது எதுவுமே பெருசாக இல்லை. Because இதுதான் வந்து கடைசி வாரம், இதற்கு அடுத்தது ஃபினாலே வாரம் தான். ஸோ இந்த வாரம் என்னத்தை பெருசாக எதிர்பார்க்க முடியும், அவ்வளோதான் இருந்தது எபிசோடும். இந்த நிகழ்வுகளை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை முதல் தடவையாக விசிட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். Thank you. வீட்டுக்குள்ளே திரும்பி வந்தவங்க கிட்ட இப்போ ஒரு ஃபோர்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அவங்க எல்லாத்தையும் விளையாடி இருந்தாங்கன்னாக்க வெளியிலே போயிருக்க மாட்டாங்க. ஒரு சிரிப்பை கூட டீகோட் பண்ணுறாங்க. ஒரு சிரிப்புக்கு பின்னால் ஒரு அரை பக்கத்துக்கு விஷயம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. போய் அதெல்லாம் என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள். வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் ஒன்றும் இல்லை, ரெண்டே சீன் தான். ஒன்று, விக்ரமும் சாண்ட்ராவும் பேசிகிட்டு இருக்காங்க. வினோத் கிளம்பி போகும்போது சிரிச்சாங்க அப்படின்னு வேணா எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை பற்றி ஒரு டிஸ்கஷன். அடுத்தது மத்தியானமாக இவங்க கார்டன் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம வாட்டர்மெலான் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அவரை வந்து செத்துட்டா மாதிரி இருக்குங்கிற மாதிரி உட்காந்து எல்லாருமா சுற்றி உட்காந்து ஒப்பாரி வச்சு அப்புறம் அவரை தூக்கிட்டு போய் ஸ்விம்மிங் பூலில் போட போன அந்த சீன். இது ரெண்டும் மட்டும் போட்டுட்டு நேர இன்னைக்கு நிகழ்வுக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே வெளியில் இருக்கிற வந்தவங்க கிட்ட அவங்களுக்கு வரவேற்பெல்லாம் எப்படி இருந்தது வீட்டுக்குள்ளன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு உங்களுக்கு வரவேற்பெல்லாம் எப்படி இருந்ததுன்னு கேட்க சபரி சிரிக்க, என்ன சபரி சாமியார் மாதிரி சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை சார் பிக் பாஸ் சொன்னார் 13 நாள் தான் இருக்குது, நல்லா இது பண்ணுங்க செலிப்ரேஷன் வீக்குன்னுட்டு, ஆனால் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், இது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு சார் இவங்க வந்ததுன்னு சொல்லி அவர் ஒரு மாதிரி சிரிக்க, அடுத்தது திவாகரோட இது அவரோட ஃபோட்டோ விவகாரம்லாம் பேசிட்டு அப்சரா கிட்ட சொல்லுங்க அப்சரா அப்படின்னோன்னா, எனக்கு வெளியில் போனோன்னா நல்ல பயங்கர வார்ம் welcome இருந்தது, என்னை ரொம்ப நல்லா welcome பண்ணாங்கங்கிற சொன்னாங்க. அடுத்தது பிரவீன் ராஜ் ரொம்ப பியூட்டிஃபுல் welcome இருந்தது, என்னுடைய லைஃப் ரொம்ப நல்லா இருக்குது சார் அட் the end அப்படின்னாங்க. திவாகர் வந்து என்னுடைய நெகட்டிவிட்டிலாம் உடஞ்சி ரொம்ப மாறி இருக்குது சார், நான் 3 படம் பண்ணிகிட்ருக்கேன் சார் இப்போது அப்படின்னு ரொம்ப விவரமாக சொன்னார், விவரித்து சொன்னார். கெமியும் வெளியில் போனப்போ ரொம்ப வருத்தமாக இருந்தது, ஆனால் படம் வெப் சீரிஸ்னு நான் ரொம்ப ஹாப்பி அப்படின்னாங்க. அடுத்தது ரம்யா, நெகட்டிவிட்டி போய் இப்போ எல்லாமே மாறி இருக்குது சார் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது வியானா, பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே இருந்தது, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துட்டுருக்கேன்னு அந்த கொஞ்சம் குமரி அவங்களுடைய கொஞ்சம் தமிழில் சொன்னாங்க. பிரவீன் காந்தியை மறந்தே போயிட்டேங்க. அப்புறம் வெளியில் போய் இதுக்கு வேற என்னை பற்றி இன்டர்வியூ கொடுப்பாருன்னு சொல்லிட்டு திரும்ப பிக் பாஸ் அப்படின்னு கூப்பிட்டு, ஏன் பிரவீன் காந்தி சார் நீங்களே எழுந்து சொல்லுவீங்கன்னு நினச்சேன், இப்படி இது பண்ணிட்டீங்களே அப்படின்னு அவரை கேட்டுட்டு, அப்புறம் கடைசி வரை அவர் பேச்சையே கேட்கல அப்படின்னு இது பண்ணுவார் அப்படின்னுட்டு வெளியில் போய் நல்லா செஞ்சீங்க என்ன அப்படின்னு சொல்ல, சார் அப்படிலாம் இல்லை சார், அவர் வந்து எனக்கு பிபினாலே ஒரு பெரிய இது இல்லை, ஒரு இது இருந்தது, ஆனால் இந்த பிபினால இப்போ எனக்கு வந்து ஒரு படம் கிடச்சிருக்கு, அதாவது ஒத்த செருப்பு மாதிரி இவரை மட்டுமே கேரக்டராக வச்சு பண்ணுற மாதிரி ஒன்று, அது போக பிரசாந்த் கூட ஜோடி 2 பண்ண போகிறேன். இந்த வீட்டினுடைய பிரம்மாண்டம் எனக்கு முன்ன தெரியல, ஆனால் வெளியில் போய் அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான் வெளியில் போயிட்டேனே தவிர ஸ்பேஸில் இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தேனா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து திரும்ப ஸ்டேஜுக்கு வந்துட்டு பிரேக் விட்டுட்டு ஸ்டேஜுக்கு வந்தார். எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, என்ன சொல்லுங்கன்னு வினோத்தை கூப்பிடணுன்னு நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி அது சர்ப்ரைஸ் தெரியாது சொல்லுங்க, நான் வினோத்தை கூப்பிடலான்னு சொல்லுவேன் எல்லாம் காமெடி எல்லாம் பண்ணிட்டு வினோத்தை ஸ்டேஜுக்கு கூப்பிட்டாரு. வினோத்திட்ட வந்து அவர் ஒய்ஃப்ட்ட, என்னம்மா கடைசி வரைக்கும் என் பேச்சையும் கேட்கல உங்கள் பேச்சையும் கேட்கலையா, வீட்டுக்கு போய் கேளுங்க என்னன்னுட்டு அப்படின்னுட்டு அவர் ஒய்ஃப்ட்ட சொன்னார். அவரோட ஃபேமிலி வந்திருந்தது இல்லையா, இவர் என்னோட மைக் செக் மைக் செக்னு சொல்ல, சார் செக்கு வர இன்னும் 45 நாள் ஆகுமா சார்? சீரியஸ்லி அந்த மனுஷன் ரொம்ப அப்பாவியாக இருக்காருங்க. அவருக்கு பைசா அவ்வளோதான், பைசா கண்ணுக்கு நேராக பார்த்துட்டோம், அடுத்த ஒரு வாரத்தில் எது வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம், அது இருக்கிறதும் போச்சுன்னா இந்த 18 லட்சங்கிறதே பெரிய விஷயம் எனக்கு அப்படின்னுட்டு 2 நாளாக ரொம்ப யோசித்து நானே சுயமாக எடுத்த முடிவு தான் சார் இது. நான் வந்து அவங்க எல்லாரையும் பார்த்தேன், எல்லாருக்கும் கேரட் அல்வா கொடுத்துட்டு எல்லாருக்கும் அல்வா கொடுத்துட்டு நான் வந்துட்டேன் சார் அப்படின்லாம் ரொம்ப நல்லா தெளிவாக பேசினார். அடுத்தது அதான் சொன்னார், பயங்கர பசியில் இருக்கும்போது பிரியாணிக்காகவா சார் வெயிட் பண்ணுவோம், கஞ்சியோ எது கிடைச்சாலும் டக்குன்னு எடுத்துட மாட்டோமா, 18 லட்சங்கிறது எனக்கு ரொம்ப பெருசு அப்படின்னுட்டு, இதுக்கு வேற யாருமே காரணம் கிடையாதுன்னுட்டு. உடனே விஜய் சொன்னார், உங்கள் டைமிங் தான் சார் இதில் பயங்கர பிரமாதமான டைமிங்கு, எந்த பாலையும் நீங்கள் விட மாட்டீங்க, எல்லாத்துலேயும் ஸ்கோர் பண்ணிடுவீங்கன்னு தெரியும், உங்களை பிடிக்கும், எல்லாத்துக்கும் ரைட்டு, ஆனால் லைஃப்பில் எதுக்குமே பதட்டப்படாதீங்க அப்படின்னுட்டு சொன்னார். நீங்கள் சொன்னீங்க உங்களுடைய பொசிஷனை வேறு யாரும் இது பண்ண முடியாது, உங்களுடைய பொசிஷன் உங்களுது தானே, என்னென்னலாமோ நீங்கள் சொன்னீங்க, ஆனால் நான் தான் எடுத்துக்கல அது எல்லாத்தையும். அது ஒரு சின்ன ஒரு வருத்தம் லைட்டாக இருக்குது சார். வெளியில் நடக்கிறது என்னன்னு எனக்கு எதுவுமே தெரியாது சார், வீட்டில் நாங்கள் அப்படி தான் சார் இருக்கோம், அதனால் ஒரு பதட்டம் இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட உடனே அவரோட கடந்து வந்த பாதை ஏவி போட்டாங்க. ரொம்ப எமோஷ்னலாக பிரமாதமாக இருந்தது. அவருடைய ஒவ்வொருத்தருடைய சீனும் அவரோட கவுண்டர்ஸ்லேருந்து எல்லாமே நல்லா இருந்தது. உங்கள் விளையாட்டு ரொம்ப அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டும்போது அவர், சார் உங்கள் கண்ணாடியை கொடுங்க சார்னு கேட்க, ஐயோ அப்புறம் வெளில வர்றவங்க எல்லாரும் கேட்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே என்னோட இதில் வண்டியில் ஒரு கிளாஸ் இருக்குது எடுத்துகிட்டு வாங்கன்னு எடுத்துகிட்டு வர சொல்லி இவர் கொடுக்குறாரு. போட்டுட்டு என்ன நல்லா இருக்கா, கண்ணாபரேஷன் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு அவரே ஒரு கவுண்டர் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாமான்னு கேட்க, நமக்கு காமிச்சது அவர் திவாகர் கிட்ட பேசினது மட்டும்தான், வேற யார்கிட்டையும் பேசினது காமிக்கல, இல்லை பேசலையான்னு தெரியல. திவாகர் வந்து லவ் you சார்னு சொல்ல, ஒவ்வொரு இடத்துலையா நின்று யாரும் இவனுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க போட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு லவ் you வேறையா அப்படின்னு வேற கேட்டுட்டு, ஓகே எல்லாரும் நல்லா விளையாடுங்க, யார் வெளியில் வந்து வின் பண்ணினாலும் எனக்கு சந்தோஷம்தான், உங்கள் எல்லாருக்காகவும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபையும் மேலே ஸ்டேஜுக்கு கூப்பிட, அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க, இது எங்களுக்கு போதும் சார், 6 மாசமாக அதாவது எவ்வளவோ இவர் கேட்காம இருந்திருக்காரு, எவ்வளவோ பண்ணியிருக்காருன்னாலும் எனக்கு ஒன்று வேணும்னா என்னை வந்து அதுக்காக ஏங்க வச்சதே கிடையாது, என்னுடைய தேவைகளை என்றைக்குமே இவர் கரெக்டாக பூர்த்தி பண்ணிடுவாருன்னு ஒன்று வினோத் சொல்கிறாரு. 6 மாசமாக இவர் பேச்சை கேட்க ஆரம்பித்தேன் சார், இன்னைக்கு இந்த மேடையில் நான் நிற்கிறேன் அப்படின்னோடனே ரைட்டு பொண்டாட்டி பேச்சை கேளுங்க, நல்லபடியாக இருங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வெளில அனுப்பிச்சிட்டாங்க. அடுத்தது திரும்ப உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே வந்தீங்களே, உங்களுக்கு இந்த திரும்ப வரும்போது உங்கள் மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னு கேட்க, பிரவீன் காந்தி வந்து எனக்கு இந்த வீட்டினுடைய வேல்யூ இப்போ தெரிஞ்சுது, மக்கள் வந்து அவ்வளோ அட்டாச்மெண்ட் வச்சுட்டு இருக்காங்க இந்த வீட்டு மேலேங்கிறது இப்போ தான் புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு, ஃபஸ்ட்டு டே ஷூட்டுக்கு நான் போகும்போது எப்படி இருந்ததோ அந்த ஃபீல் இருந்தது திரும்ப நான் இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது அப்படின்னு சொன்னார்.
அடுத்தது வாட்டர்மெலன். உடனே ஃபஸ்ட்டு அவர் தன்னோட ப்ரமோஷன், சார் நான் வரும்போது எனக்கு ஒரு பாட்டு போட்டாங்க, அந்த பாட்டை கேட்ட உடனே இவங்க அத்தனை பேரும் வாட்டர்மெலன் வராருன்னு சொன்னாங்க அப்படின்னு உடனே, சரி ஃபஸ்ட்டு உங்கள் ப்ரமோஷன் எல்லாம் முடிச்சிருங்க அப்படின்னு ஹாப்பியாக இருந்தது சார். ஸ்விம்மிங் பூலில் குளிக்கணும்னு நினச்சேன், திரும்ப வந்தேன் குளிச்சிட்டேன், நல்லா இருந்தது சார்னோடனே, எல்லாரும் என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு வந்தேன் சார்னோடனே, பண்ணீங்களா, எத்தனை ரீல் பண்ணீங்க அப்படின்னோடனே, ஒரு 7-8 ரீல் பண்ணியிருப்பேன் சார் அப்படின்னாங்க. அடுத்தது வியனா, நிறைய யோசிச்சுட்டு வந்தேன், நான் நினச்ச விஷயங்களெல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னாங்க. ஓகேம்மா டேக் ரெஸ்ட் அப்படின்ட்டாரு விஜயஸ், வேற எதுவும் சொல்லலை. இவங்க வரும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னுட்டு கேட்ட உடனே திவ்யாட்ட கேட்டார். திவ்யா அப்படி பாருன்னா, யாரை பார்க்குறீங்க திவ்யா, திவாகரையா அப்படின்னு உடனே அவங்க சொன்னாங்க இல்லை சார் அப்படின்னுட்டு. பிரவீன் ரம்யா வந்தப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, திவாகர்கிட்ட கொரட்டை மட்டும்தான் சார் பிரச்சனை, வேற எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. சாண்ட்ரா வந்து பயங்கரமாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன் சார், வியனா உள்ளே நுழைஞ்சப்போ அப்படியே ஒரு தேவதை மாதிரி வந்தான்னு சொல்ல, விக்ரமும் அதையே சொல்லிட்டு, ஆனால் அப்புறம் அப்படியே போக போக கொஞ்சம் குழம்பினோம் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பிரவீன்ராஜை எழுப்பி, பிரவீன்ராஜ் இவங்க கிட்டலாம் நீங்கள் சொன்னீங்களே ஹியூமானிட்டியை இழந்துட்டீங்க நீங்கன்னுட்டு, அது எதை வச்சு கேட்டீங்க அப்படின்னு கேட்டோடனே, போட்டி மனப்பான்மையில் அவங்க தன்னையே இழந்துட்டாங்க சார்னு ஆரம்பிச்சு, இல்லை இவங்க வார வாரம் விளையாடுறாங்க, அதில் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒன்று தப்பாக போச்சுன்னா நாங்கள் அட்ரஸ் பண்ணுறோம், நாங்களே அட்ரஸ் பண்ண மறந்தது இல்லை நாங்கள் அட்ரஸ் பண்ணாததை கேட்காததை நீங்கள் சொன்னீங்கன்னா, because மனுஷத்தன்மை இல்லாமல் போச்சுங்கிறது ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டு. ஏன் ஷோவில் என்னுடைய மக்கள் நான் அட்ரஸ் பண்ணாததை நீங்கள் சொல்லும்போது அது எப்படி வெளியில் போகும், நான் கேட்கலையா அப்படின்னு எனக்கு ஒரு தெளிவு வேணும், எந்த இடத்துல எனக்கு கரெக்டாக பாயிண்ட் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து சொல்கிறாரு, அந்த பால் எரியும் போது அப்படின்னோடனே, அந்த பால் வந்து ஸ்மைலி பால், அதை வேகமாக எரிஞ்சாதான் அது மேலே படும், இல்லாட்டினா அது ட்ராவல் பண்ணாது, இது கிடையாது, வேற எதை சொல்கிறீங்கன்னொன்னே, காரில் விளையாடினதுன்னொன்னே அதுக்கான காரணிகள் தான் 2 பேர் வெளில போயிட்டாங்க. அதாவது உங்கள் இன்னர் சைல்டு அவங்க இழந்துட்டாங்க. இன்னர் சைல்டுங்கிறது எதுன்னு யாருக்கு தெரியும்? உங்களுக்கு பிடிச்ச, அதாவது நீங்கள் வந்து இந்த வீட்டிலேருந்து வெளியில் போனப்போ ஒரு ரொம்ப நல்ல கண்டஸ்டன்ட்டு, ரொம்ப நல்லா விளையாடுறீங்க, எந்த இடத்துல நீங்கள் அந்த விளையாட்டை தொலைச்சிங்க அப்படின்னு தான் நாங்கள் கேட்டோம். நீங்கள் இப்போ சொல்கிறத நான் குத்தமாக எடுத்துக்க மாட்டேன், because நீங்கள் அத்தனை பேருமே என்னுடைய மக்கள், பட் எனக்கு ஒரு தெளிவு வேணுங்கிறதுக்காக கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, because இது வெளியில் பயங்கரமாக போகும், பிக் பாஸ் வீடுனா அது எல்லாரையும் ஒரு மாதிரி ஆக்கிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திரும்ப திரும்ப கேட்டார். நீங்கள் வந்து ஒரு பாக்ஸ் வச்சுருக்கீங்க, அந்த பாக்ஸில் நீங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றுத்தையாக நீங்கள் ஃபில் பண்ணுறீங்க, அந்த மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இவங்க வந்து ஏதோ ஒரு இவங்க ஃப்ரெண்டாக வாங்க, இவங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு மனிதனாக இல்லாவிட்டால் எதை வச்சு சொல்கிறீங்க? இவங்க எதிரியாக வாங்க, திரும்ப ஃப்ரெண்டாக வாங்க, மொத வாரம் எதிரியாக இருப்பாங்க, ஏதோ ஒரு இடத்துல உடையும் போது ஃப்ரெண்டாக வாங்க. உண்மையாக இருந்தால் இந்த ஷோவில் ஃப்ரெண்டில் வர முடியாதுன்னு சொல்கிறீங்களே, எதை வச்சு? We are counting them, we are correcting them week after week. உங்கள் சிந்தனைக்குள்ளே அது போயிருக்க கூடாது, அந்த மாதிரியான ஒரு தாட்டு. மக்கள் ஓட்டு போடாமல் இவங்க இவ்வளவு நாள் வந்திருக்க முடியாது. இது வந்து நீங்கள் பேசினது மோட்டிவேஷன் இல்லை, யார் மேலும் எனக்கு கோபமே கிடையாது, ஆனால் நீங்கள் இப்படி பேசினது தப்பு அப்படின்னாரு. உடனே பிரவீன் காந்தியும் இவர் வந்து சொல்லும்போது நானுமே சொன்னேன் சார் அப்படின்னோடனே அது கரெக்டு ஓகே அப்படின்ட்டாரு. அடுத்தது வியனா அப்படின்னோடனே நினச்ச அப்படின்னுட்டே எந்திருக்கிறாங்க அந்த அம்மா. அந்த அம்மாவினுடைய வன்மத்துக்கு குறைச்சலே இல்லை. உடனே அவங்கள்ட்ட சாண்ட்ரா ரம்யா கிட்ட பிரச்சனை இருந்தது, அதை கிளியர் பண்ணினேன். வக்ரம் விக்ரம் சொல்றதாகட்டும், உங்களுக்கு எதனால இவ்வளவு கோபம் வந்தது, எந்த இடத்துல அப்படின்ன உடனே அவங்க வந்து அவர் மைண்ட் கேம் விளையாடுறாரு, நாங்கள் வக்கீலாக போகிறோம், நாங்கள் ஜட்ஜாக போகிறோங்கும் போது அவர் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணார், ஆனால் அவர் மட்டும் ஏய் அதெல்லாம் ஓகே பிக் பாஸ் சொல்கிறாரு வா போயிடலான்னு சொல்லுவார் அப்படின்லாம் சொல்லும்போது அவர் வந்து he is playing a mind game, க்ளோஸாக இருக்கிறவங்கள பேசி பேசி மைண்டை மாத்துறாரு, தனக்கேற்ற மாதிரி ரூல்ஸை பெண்ட் பண்ணுறாரு, இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல, எந்த இடத்துல எந்த சுச்சுவேஷனில் அவர் அப்படி பண்ணினாருன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்க உடனே இல்லை அது வந்து இதுக்காக அதுக்காகன்னு சொல்ல, இந்த இன்சிடெண்ட் எல்லாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் நீங்கள் வந்து சொல்கிறத என்னால் நீங்கள் சொல்கிற இன்சிடெண்ட்டோட கனெக்ட் பண்ண முடியல, அந்த இடத்துல வேற யார் சொல்லியிருந்தாலும் நான் என்னுடைய அணிக்கு ஆதரவாக ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தா யார் சொல்லியிருந்தாலும் அதுக்கு எல்லாருமே ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ரூலை பெண்ட் பண்ணுறதுங்கிறது தவறு. அண்ட் ஒவ்வொரு தடவையும் நாங்கள் கரெக்ட் பண்ணுறோம், நீங்கள் சொல்கிற விஷயம் எதையுமே என்னால் கனெக்ட் பண்ண முடியல, உங்களால் முடிஞ்சால் சொல்லுங்கள், வேற யாருக்காவது புரியுதான்னு கேட்க யாருமே எங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து not okay. மன்னிப்பு கேட்டு ஏமாத்துறாரு அவரு, மன்னிப்பு கேட்டால் எல்லாம் சரியா போயிடுமான்னு கேட்க எல்லா இடத்துலையுமே எல்லாருமே அவரை கேள்வி கேட்டிருக்காங்க, யாருமே கேட்காம இல்லை. திவ்யா நீங்கள் அவரை வச்சு செஞ்சது இல்லையா திவ்யா அப்படின்னு கேட்ட உடனே அவரை கேள்வி கேட்டிருக்கேன் சார் நாங்கள். அதே மாதிரி எஃப்ஜே எல்லாருமே எல்லாத்தையுமே கேட்டுட்டாங்க. அவங்க கேட்கறதுக்கு இவர் உடனே சாரின்னு கேட்டு கடந்து போயிடுறாரு. அவர் மற்றவங்களை மனிப்புலேட் பண்ணி விளையாடுறாரு. இதுலேயே தான் திரும்ப அந்த அம்மா பேசிட்டு இருக்கு.
வெளியே போயிட்டு வரும்போது நீங்கள் ஒரு தெளிவோடு வருவீங்கன்னு தானே நினச்சோம். உங்ககிட்ட எதிர்பார்த்ததே வேற, ஆனால் நீங்கள் சுமந்துட்டு உள்ளே வந்திருக்கிறதே வேற. இப்பயாவது வெளியில் போகும்போது எல்லாத்தையும் கழட்டி தூக்கி போட்டுட்டு வாங்க. வெளியில் ஒரு அருமையான உலகம் இருக்குது, அதை என்ஜாய் பண்ணுங்க. உங்களை எல்லாரையும் நாளை சந்திக்கிறேன்னுட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. ரம்யா ஜோகிட்ட பேசும்போது விக்ரம் சொல்கிறாரு, அவ எந்த இன்சிடெண்ட்டை சொல்கிறா எதை சொல்கிறான்னு என்னால் புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்ல, அவங்க சொல்கிறாங்க, அவள் வந்து நீங்களும் சுபிக்ஷாவும் வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தீங்கன்னு ஒரு இன்சிடென்ட் சொன்னா, மேபி அதை சொன்னால் கிளியராக இருக்கும், அதை சொல்லுன்னு சொன்னால் அவள் சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னுட்டு. இவங்க எல்லாருக்கிட்டையும் இன்னும் யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கிற மாதிரி கேட்க, இவங்க வந்து சாண்ட்ரா வந்து நான் பிரஜின் வருவாருன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், அரோராவை கேட்கலையா இல்லை கேட்டதை காமிக்கலையா தெரியல, இவங்களை மட்டும்தான் இன்னைக்கு அட்ரஸ் பண்ணினாரு. வியன்னா கிட்டேயும் மற்றவங்க யார் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்க, நாங்கள் ஆது வருவான்னு எதிர்பார்க்குறோம், அதாவது ஆதிரையை, வேற யாரையும் எதிர்பார்க்கலையா அப்படின்னு கேட்டோடனே இல்லை சார் அப்படின்ட்டாங்க. Because கனி எஃப்ஜேலாம் உள்ளே வந்தாங்கன்னா இவங்க பாடு பிரச்சனை ஆகிடும். Because அவங்களுக்கு இங்கே நடந்தது எல்லாமே தெரியும், இந்த அம்மா எப்படி இங்கே விளையாடினாங்கன்னு தெரியும், இப்போ வெளியில் போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இவங்க என்னென்ன பின்னாடி பேசியிருக்காங்கன்னு தெரியும். ஸோ எல்லாருமே ஒரு கிளியில தான் இருக்காங்கன்னு தோணுது. இந்த வாரம் எவிக்ஷன் உண்டா கிடையாதா நாளைக்கு தான் தெரியும் நமக்கு. சோஷியல் மீடியாவில் சாண்ட்ரா போயிட்டாங்கங்கிறாங்க, ஒரு சில பேர் விக்ரம் வெளில போயிட்டாருங்கிறாங்க, தெரியல. நாளை வந்தால்தான் நமக்கும் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மக்களே சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.